எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். டெய்லி Bagavat gita ஒரு ஒரு அத்தியாயம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி 17வது அத்தியாயம். நாளைக்கு ஒரு அத்தியாயம், அவ்வளோதான். நாளைக்கோட முடியறது. பார்க்கலாம். அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, சாஸ்திரங்களில் சொல்லிய முறையை விட்டு ஆனால் ஸ்ரத்தையுடன் மட்டும் பகவானுக்கு யாராவது பூஜை செய்தால் அத்தகையவர்களுடைய நிலை சத்துவமா, ரஜசா அல்லது தமோ குண நிலையா? பகவான் சொல்கிறார், பிராணிகளுக்கு இயற்கையாக சாத்விகி, ராஜசி, தாமசி என்று மூன்று வகையான ஸ்ரத்தை உண்டாகிறது. அந்த ஸ்ரத்தையை பற்றி சொல்கிறேன் கேள். எல்லோருடைய ஸ்ரத்தையும் அவனவனுடைய உள்ளத்தின் நிலையை ஒட்டியே இருக்கும். மனிதன் ஸ்ரத்தையே உருவமாக இருப்பான். அவனுடைய ஸ்ரத்தை சத்துவம், ரஜஸ், தமஸ் இவைகளில் எந்த வகையை சேர்ந்தோ அந்த வகையை ஸ்ரத்தையாகவே இருப்பான். சாத்வீக ஸ்ரத்தை கொண்டவர்கள் தேவர்களை பூஜிப்பார்கள். ராஜஸ் ஸ்ரத்தை கொண்டவர்கள் யக்ஷர்களையும் ராட்சசர்களையும் பூஜிப்பார்கள். தாமச ஸ்ரத்தையுடையவர்கள் மற்றவர்கள் பிரேதங்களையும் பூதங்களையும் பூஜை செய்வார்கள். டம்பமும் அகங்காரமும் கொண்டு ஆசையினாலும் பற்றுதலாலும் உந்தப்பட்டு தம்முடைய உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் மற்றும் சரீரத்துக்குள் இருக்கும் என்னையும் துன்புறுத்தி எந்த அவிவேகிகள் சாஸ்திர முறையை கோரமாக தவத்தை செய்கிறார்களோ அவர்களை அசுர நிச்சயம் கொண்டவர்கள் என்று அறிவாயாக. எல்லோருக்கும் பிரியமான ஆகாரம் மூன்று விதமாகும். அப்படியே யாகமும் தானமும் கூட மூன்று விதமாகும். அவைகளுக்குள்ள வித்தியாசத்தை சொல்கிறேன் கேள். ஆயுள், மனவலிமை, உடல் வலிமை, நோயின்மை, சுகம் இவைகளை வளர்ப்பவைகளும் ரசத்துடன் கூடியவைகளும் எண்ணெய் பசையுடன் கூடியவைகளும் நிலைத்திருப்பவைகளும் மனதுக்கு சுகமளிப்பவைகளுமான ஆகாரங்கள் சாத்வீகர்களுக்கு பிடித்தமானவை. கசப்பானவை, புளிப்பானவை, உவர்ப்பானவை, அதிக சூடானவை, காரமானவை, பசி எடுக்காதவை, எரிச்சலை உண்டு பண்ணுபவை என்ற இத்தகைய ஆகாரங்கள் ராஜச குணம் படைத்தவர்களுக்கு பிடித்தமானவை. இவை துக்கம், மன வருத்தம், நோய் இவைகளை தரக்கூடியவை. வெகு நாட்களானது, ரசமில்லாதது, துர்வாசனை உள்ளது, பழையது, சாப்பிட்ட பின் மிச்சம் வைத்தது, அசுத்தமானது, இலை இவை தாமச குணத்தை படைத்தவர்கள் விரும்புவார்கள். பலனை கோராமல் சாஸ்திரத்தில் சொல்லிய முறையில் யாகம் செய்வது என் கடமை என்று மனதை ஒரு நிலை நிறுத்தி கொண்டு எந்த யாகமானது செய்யப்படுகிறதோ அது சாத்வீகம் எனப்படும். பலனை கோரியாவது அல்லது ஆடம்பத்திற்காகவாவது எந்த யாகம் செய்யப்படுகிறதோ அதை ராஜசம் என்று அறிவாயாக. சாஸ்திர முறையை பின்பற்றாததும் அன்னதானம் இல்லாததும் மந்திரங்கள் அற்றதும் தட்சணை இல்லாததும் ஸ்ரத்தை அற்றதுமான செய்யப்படும் யாகம் தாமசமாக கருதப்படும். தேவர்கள், பிராமணர்கள், ஆச்சாரியர்கள், ஞானிகள் இவர்களை பூஜித்தல், உடல் சுத்தம், நேர்மை, பிரம்மச்சரியம், அஹிம்சை இவை சரீரத்தால் செய்யப்படும் தவம். பிறர் மனதை துன்புறுத்தாதது, பேச்சும் உண்மையானதும் நன்மை அளிப்பதும் இன்பமான பேச்சும் வேதமோதுதலும் வாக்கினால் செய்யப்படுவதும் தவமாகும். மனம் தெளிந்திருத்தல், சாதுத்தன்மை, பேசாதிருத்தல், மனதை கட்டுப்படுத்துதல், ஆத்மாவை தவிர மற்றொன்றை நினைக்காமை இவை மனத்தால் செய்யப்படும் தவமாகும். பலனை விரும்பாமல் பவதாரணமென்று தன்னுடன் என்னுடன் கூடியவர்களால் அதிக ஸ்ரத்தையோடு செய்யப்படும் தவம் சாத்வீக தவம் எனப்படும். இன்னொரு தடவை படிக்கிறேன். பலனை விரும்பாமல் பகவத் ஆராதனம் என்ற எண்ணத்துடன் கூடியவர்களால் அதிக ஸ்ரத்தையோடு செய்யப்படும் தவம் சாத்வீகம் தவம் எனப்படும். உபச்சாரம், வெகுமதி, பூஜை இவைகளை பெறுவதற்காகவும் டம்பமாகவும் செய்யப்படும் தவம் ராஜச தவமாகும். முரட்டு பிடிவாதத்தினால் தன்னை வருத்தி கொண்டு செய்யும் தவமும் பிறரை அழிப்பதற்காக செய்யும் தவமும் தாமச தவமாகும். பலனை எதிர்பார்க்காமல் தனக்கு எவ்வித உபச்சாரமும் செய்யாதவனுக்கு தேச கால பாத்திரங்களை அறிந்து கொடுப்பது சாத்வீக தானம் எனப்படும். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து பலனை உத்தேசித்து மன வருத்தத்துடனும் கொடுப்பது ராஜஸ்தானமாகும். தகுதியற்ற இடம் காலம் இவைகளில் தகுதியற்றவர்களுக்கு தருவதும் மரியாதை இல்லாமல் தருவதும் இகழ்ச்சியுடன் தருவதும் தாமச தானமாகும். பிரம்மத்திற்கு ஓம் தத் சத் என்ற மூன்று பெயர்கள். அந்த பெயர்களை கொண்டு பிராமணர்களும் வேதங்களும் யஜ்ஞங்களும் முன்பு என்னால் படைக்கப்பட்டன. ஆகவே வேதங்களில் விதிக்கப்பட்டு வேதமறிந்தவர்களால் செய்யப்படும் யஜ்ஞம், தானம், தவம் என்று கர்மங்கள் ஓம் என்று சொன்ன பிறகே தொடங்கப்படுகின்றன. பலனை விரும்பாமல் யாகம், தானம், தவம் முதலியவை கர்மங்களும் தானங்களும் மோட்சத்தையும் விரும்புபவர்களால் தத் என்று சொல்லிய பிறகே அனுஷ்டிக்கப்படுகின்றன. சத் என்பது இருப்பது என்ற பொருளிலும் நல்லது என்ற பொருளிலும் உச்சரிக்கப்படுகிறது. அம்மாதிரியே மங்களகரமான காரியங்களிலும் சத் என்பது பிரயோகிக்கப்படுகிறது. யஜ்ஞத்தினாலும் தவத்தினாலும் தானத்தினாலும் நிலைத்தனாலது சத் எனப்படுகிறது. அதன் சம்பந்தமாக கர்மமும் சத் என்றே சொல்லப்படுகிறது. ஸ்ரத்தை இல்லாமல் செய்த யாகமும் தானமும் தவமும் அசத் என்று சொல்லப்படுகிறது. இறந்த பின் மோட்சத்திற்கோ இம்மையில் மற்ற பலனுக்கோ அது உதவாது. இது ஸ்ரீமத் பகவத் கீதா உபனிஷத் பிரம்ம வித்யானாம் யோகசாஸ்திரே கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாகயோகோ நாம சப்ததசோத்யாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.